இருக்காங்க சந்தையில். இந்த வாரம் சந்தை எப்படின்னு தெரியல, அப்படியே பார்ப்போம். ஸோ லைவ்ல வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணி தான் மறக்காம வந்து பார்த்தீங்களா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சந்தை எல்லாம் இப்போ வந்து இறக்கி உள்ளே பிடிச்சிட்டு போகிறாங்க. நல்லா வளர்ப்பு கன்று இந்த side. Hi bro, hi bro, good morning. எப்படி இருக்கு பாருங்க கிடாரி, பெரிய பெரிய கிடாரி வாங்கிட்டாங்க போல், பிடிச்சிட்டு போகிறாங்க. நிறைய வரும் இந்த மாதிரி வந்து பெரிய கிடாரிலாம் எடுக்க போகிறீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு சந்தைன்னே சொல்லலாம். Hi bro, hi bro. சின்ன கன்று, பொட்டை கன்று போல்.
சின்ன பசங்கெல்லாம் நின்னுது பாலும் குடிக்க மாட்டான்.
இந்த மாதிரி கன்று நிறைய வரும் இந்த சந்தைக்கு. இந்த மாதிரி பால் கன்றுங்க, இந்த ஒரு மாதம் கன்றுங்க இந்த மாதிரி. Good morning bro, good morning.
மாடு மேஞ்சு வச்சுக்க துணி சுத்தமெல்லாம்
ஏய் சின்ன சின்ன கன்று இதெல்லாம் வந்து தீனி எடுத்துக்கும், ஆனால் சின்ன கன்று தான். ஒரு 4 மாதம் 5 மாதம் ரேஞ்சில் இருக்கும் அதெல்லாம். இதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 30 35 வரையும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். விலை கேட்போம், ஏன்னா வந்து இப்போ இறக்குறாங்கன்னு ஒரு அரை மணி நேரம் போகணும் சந்தை. நான் காலையிலே வந்திருக்கு ஓரளவுக்கு.
ஜி வணக்கம் ஜி.
வணக்கம் ப்ரோ.
உங்கள் ஃபேஸ்புக் ஐடியை பார்த்து ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கேன்.
சரி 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 சரி, பாருங்கப்பா. ரேட்டு கேட்குற முறை இப்போதெல்லாம் வந்து இறக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அரை மணி நேரம் சந்தையில் வந்து எல்லா கன்றும் சேர. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து எடுத்து தான் போடுறோம். ரெகுலராக பார்க்குறது தெரியும். வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 மணிக்குள்ளே அப்லோடு பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்டையும் சந்தைக்குள்ளேயும் ரேட்டு கேட்டு தான் அப்லோடு பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் அந்த வீடியோஸ் எல்லாம்.
ஊசி சன ஊசி வைக்கிற மாதிரின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வைக்கலாம் ப்ரோ. இதுக்கெல்லாம் அந்த சைஸ் தான். இங்கே இருக்குது பாருங்கள், இதுங்க இங்கே இன்னும் இறங்கிட்டு இருக்கு, இன்னொரு கொஞ்ச நேரம் ஆகும். அதெல்லாம் வாங்கிட்டு போனால் நீங்கள் சன ஊசி போடலாம், அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரீடில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 35, 40, 50 அந்த ரேட்டுக்கு போய்டும். 35 ரூபாய்க்கு மேலே தான் நல்ல ப்ரீட்லேருந்து எடுத்தீங்கன்னா. 35,000 சொல்கிறேன், ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து 40, 50 அந்த மாதிரியும் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் சன ஊசி போடுற ஸ்டேஜ். சின்ன சின்ன கிடாரியும் இருக்குது. ஃபுல்லாக வளர்ப்பு கன்று தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த சைஸில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலிருந்து 27 அந்த ரேஞ்ச் வரைக்கும் போதுங்க. இந்த சைஸ் 20 ரூபாய்க்குள்ளலாம் ஒரு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் கொடுப்பாங்க. மற்றபடிக்கு ஒரு இது தெரியாமல் வந்து வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 ரூபாய் டு 25 வரைக்கும் போகும் இந்த சைஸ். அங்கே ரெண்டு பார்த்தீங்க பாரு, அது வேணால் உங்களுக்கு வந்து 20 ரூபாய்க்குள்ளே கிடைக்கும் ஒவ்வொன்றும். ஜோடி 30 அந்த ரேஞ்சுக்கு வந்து எடுக்கலாம், 30, 35க்குள்ளே. ஜெர்சி கன்று மொத்தம் 3 இருக்குது. வளர்ப்பு கன்று எடுக்க போகிறீங்கன்னா பெஸ்ட்டான சந்தை தான். ஏன்னா இந்த மாதிரி கன்று வேறு எங்கே வருதுன்னு தெரியல. மேக்ஸிமம் வந்து காரியமங்கலத்துல தான் நிறைய பேர் வந்து சந்தைக்கே வாங்கிட்டு போவாங்க வேறு சந்தைக்கெல்லாம். அதனால் ஒரு பெஸ்ட்டான சந்தைன்னு சொல்லலாம் காரிமங்கலம் சந்தை. அதான் நிறைய வந்திருக்கு இந்த வாரமும், பார்ப்போம். ஜெர்சி சப் ஆனால் வார வாரம் ஜெர்சி வந்திருக்கு இந்த வாரம்.
தேட போய் அன்னைக்கு போய் கேட்டேன்.
வாரம் வாரம் அப்புறம்
நல்ல குட்டி அது இருக்குங்க.
இன்னும் இறக்கலையா? ஆ ஸோ நிறைய இருக்கு பாருங்க வளர்ப்புன்றங்க.
நிறையவே வந்திருக்கு இந்த வாரம். போன வாரம் கூட வந்து ஒரு கம்மியான அளவில் தான் இருந்துச்சு. அது இல்லாமல் போன வாரம் வந்து மழை தூறல் வேறு இருந்துச்சு. இந்த வாரம் நல்லா கன்று நிறைய இருக்கு.
நல்லா இருக்குது குட்டி. ரைட்டு, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். இப்ப எல்லாம் இதே 50,000 55,000.
சரி சரி
போடு சாமியா,
சரி சரி,
அப்படியே போடு. எடு
கொடுங்க கொடுங்க.
அப்படியே 23 23. சரி, எவ்வளவு வச்சுக்கிறேன்?
அதான் ஜோடியாக கேட்குறாங்க போல.
ஏமா 21 21 கிடைக்குதா? சொல்லு. இல்ல, நான் என்ன சொல்லலையே. அந்த 100 ரூபா இருப்பா. கொஞ்ச நேரம் நீங்க பேசுறாங்க.
Hi bro, hi bro, hi bro, good morning. நிறைய கன்று வந்து இறங்கியிருக்கு இந்த வாரம். நான் போன வாரம் கம்மியாக தான் இருந்துச்சு, இந்த வாரம் நல்லா வந்திருக்கு. காரிமங்கலம் சந்தை தருமபுரி மாவட்டம், தருமபுரி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே தான் சந்தை. தருமபுரின்றது கிருஷ்ணகிரி பக்கம் வரும். ஸோ அடுத்த ஸ்டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி லாஸ்ட்டில் வரும், கிருஷ்ணகிரி பக்கத்தில். காரிமங்கலம்ன்றது வேறு ஒரு ஊர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது இது வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய காரிமங்கலம். ஸோ ஹைவேல இறங்கியும் வரலாம், அப்படி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இறங்கியும் வரலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி சந்தை. இல்லை எவ்வளோ இருக்குது பாருங்க, இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஃபுல்லாக வளர்ப்புன்ற இந்த சைடும் இருக்குது பாருங்க. இன்னும் அந்த சைடு போனோம்னா நமக்கு வந்து கை கற மாடுங்க, சினை மாடுங்க, ஆட்டு சந்தை அதுங்கெல்லாம் வந்து அந்த சைடு வந்து நடக்கும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா சின்ன சின்ன கன்று குட்டிங்க இருக்குது பாருங்க. இந்த பால் கன்றுங்க, இந்த ஒரு மாதம் குட்டி, 15 நாள் குட்டி, ரீல்ஸ்லாம் போட்டுருப்போம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த கன்றுங்கெல்லாம் இங்கே இருக்குது பாருங்க.
எல்லாம் வந்து ஒரு மாத குட்டி அந்த மாதிரி 2 மாதம் அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குட்டிங்க. வளர்ப்பு கன்று குட்டிகள். ரேட்டு கண்டிப்பாக ப்ரோ ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே அப்லோட் பண்ணிவிடுவோம். வீடியோஸு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாம். நான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் வீடியோஸாக எடுக்க போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்லலாம் கேட்டு அப்படியே உங்களுக்கு வந்து ஹை பட்ஜெட்டில் இருக்கக்கூடியதும் ரேட்டு கேட்பேன். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டைம் ஒதுக்கி ஹெச்எப் ஜெர்சி எல்லா கன்றுமே வந்து கேட்பேன் முடிஞ்ச வரைக்கும் இந்த கன்றுங்களாம் ரேட்டுங்க. ஸோ அதான் நானும் லைவ் முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து வீடியோஸ் வந்து காலையிலேயே எடுத்தால் தான் நம்ம சீக்கிரம் எடுத்து முடிக்க முடியும். ஏன்னா வந்து கை கறவை, சனமாடு, ஆட்டு சந்தை எல்லாத்தையும் எடுத்து போடுவோம். ஸோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் நம்ம சேனலில். Thank you for வாட்சிங். ஷார்ப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 10-11 மணிக்குள்ள அப்லோட் பண்ணிவிடுவோம். Thank you.